மரணத்தின் மீது வெற்றி 3 வார செய்தி தொடர், மூன்றாம் வாரம், செய்தி 1, நம்முடைய உயிர்த்தெழும் சரீரத்தின் சுபாவம். முதலில் எனக்கு கடிதம் எழுதிய எல்லோருக்கும் நன்றி சொல்லி விடுகிறேன். நான் இந்த செய்தியை முடிக்கும்போது நாங்கள் இன்னொரு விலாசத்தை உங்களுக்கு கொடுப்போம். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை, பிரச்சனைகளை, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அந்த விலாசத்திற்கு நீங்கள் தாராளமாக எழுதி அனுப்பலாம். மரணத்தின் மீது வெற்றி என்ற தலைப்பில் கடந்த 2 வாரங்களாக வேதாகமத்திலிருந்து சத்தியங்களை போதித்துக் கொண்டு வருகின்றேன். இது நம்ம எல்லோருக்குமே அத்தியாவசியமான ஒரு போதனையாகும். அவ்வளவு அர்த்த செறிவு நிறைந்த அருமையான ஒரு போதனையாய் இது நமக்கு இருக்கிறது. இந்த வாரத்திலும் இதை நான் தொடர்ந்து போதித்து நிறைவு செய்ய போகிறேன். நாம் இதை அறிந்து கொள்ள வேண்டியது இன்னும் பல அருமையான பொக்கிஷங்கள் இதில் இருக்கிறது. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான சம்பவத்தை குறித்து கடந்த வார கடைசி செய்தியில் நான் பேசினேன். நீதிமான்களாய் மரித்த விசுவாசிகளின் உயிர்த்தெழுதலை குறித்து நான் அதில் பிரசங்கித்தேன். இந்த தலைப்பில் இன்னும் ஒரு அடி முன்னே எடுத்து வைத்து இன்றைய செய்தியை நான் போதிக்கப் போகிறேன். உயிர்த்தெழுதலில் விசுவாசிகள் புதிய வகையான சரீரத்தை பெற்றுக் கொள்வார்கள். நீதிமான்களின் உயிர்த்தெழுந்த இவ்வகையான சரீரத்தை குறித்து தான் இன்று நான் பேசப்போகிறேன். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிற மிக முக்கியமான ஒரு அதிகாரமாகும். 35ஆம் வசனம், ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோட வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாகில், புத்தியீனனே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை, அதாவது சரீரத்தை விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். விதை வகைகள் ஒவ்வொன்றுக்கும் அதற்கேற்ற மேனியையே கொடுக்கிறார். பவுல் இங்கே 2 காரியங்களை ஒப்பிட்டு ஒரு படமாக வரைகின்றார். ஒன்று, பூமியில் விதைக்கப்படும் ஒரு கோதுமை விதை. இரண்டாவது, பூமியில் புதைக்கப்படும் ஒரு விசுவாசியின் சரீரம். கோதுமை விதைக்கு என்ன நடக்கிறது என்பதற்கும் ஒரு விசுவாசியின் சரீரத்துக்கு என்ன நடக்கிறது என்பதற்கும் இடையே ஒரு வகையான தொடர்பு இருக்கிறது என்று அவர் இங்கே சுட்டி காண்பிக்கிறார். மரித்தோரின் உயிர்த்தெழுதல், The Resurrection of the Dead என்ற என்னுடைய புஸ்தகத்தின் கடைசி அத்தியாயத்தில் இந்த ஒப்புமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பல பாடங்களை குறித்து அந்த அத்தியாயத்திலிருந்து ஒரு பத்தியை நான் இங்கு வாசிக்கப் போகிறேன். 8ஆம் அத்தியாயம் 80-81 பக்கங்கள். பூமியில் புதைக்கப்பட்ட சரீரத்துக்கும் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிற சரீரத்துக்கும் இடையே உள்ள தொடர்பினை விளக்கி காட்டும்படி பூமியில் விதைக்கப்படுகிற கோதுமை விதையை எடுத்துக்காட்டாக பவுல் இங்கே பயன்படுத்துகிறார். இந்த ஒப்பீட்டிலிருந்து வெளிப்படுகிற 3 உண்மைகளை உயிரோடு எழுப்பப்படும் சரீரத்தோடு பொருத்தி பார்க்க முடியும். முதல் உண்மை, பூமியில் விதைக்கப்பட்ட விதைக்கும் பிறகு அந்த விதையிலிருந்து நிலத்திற்கு மேலே வெளியே வளரும் தாவரத்திற்கும் இடையே ஒரு நேரடி தொடர்ச்சி இருக்கிறது. அந்த விதையின் உட்பொருள் அந்த விதையிலிருந்து வெளியே வளர்ந்த தாவரத்திற்குள் இப்பொழுதும் இருக்கிறது. இரண்டாவது உண்மை, விதைக்கப்பட்ட அந்த விதையிலிருந்து வெளியே வளருகிற தாவரமானது சில முக்கியமான வெளிப்படையான மாற்றங்களுக்கு உட்படுத்துகிறது. அந்த புதிய தாவரத்தின் வெளிப்புற வடிவமும் தோற்றமும் விதைக்கப்பட்ட அந்த விதையிலிருந்து வித்தியாசப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது உண்மை, விதைக்கப்பட்ட அந்த விதையின் சுபாவம்தான் அதிலிருந்து முளைத்து வெளியே வருகிற தாவரத்தின் சுபாவத்தை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு வகையான விதையும் அதற்குரிய வகையான தாவரத்தை தான் வளர செய்கின்றன. கோதுமை விதையானது கோதுமை கதிரைத்தான் விளைய செய்கிறது. ஒரு பார்லி விதையானது பார்லி கதிரைத்தான் முளைத்து வளர செய்கிறது. விதையின் எடுத்துக்காட்டிலிருந்து முதலில் அடக்கம் பண்ணப்பட்ட சரீரத்தின் தன்மைக்கும் உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரத்தின் தன்மைக்கும் இடையே ஒரு நேரடி தொடர்ச்சி இருக்கிறது. இரண்டாவதாக, உயிர்ப்பிக்கப்படும் சரீரம் நிகழ்வில் சில முக்கியமான வெளிப்படையான மாற்றங்களும் உட்படுத்தப்படுகிறது. அடக்கம் பண்ணப்பட்ட சரீரத்தின் உருவமும் தோற்றமும் புதியதாக உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரத்தின் உருவம் மற்றும் தோற்றத்திலிருந்து முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். மூன்றாவதாக, அடக்கம் பண்ணப்பட்ட சரீரத்தின் தன்மைதான் உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரத்தின் தன்மையை தீர்மானிக்கிறது. அதாவது, ஒரு விசுவாசி இப்பொழுது பூமியில் வாழ்கின்ற போது எந்த நிலையில் வாழ்கின்றாரோ அந்த நிலைக்கேற்ற தன்மையுடைய ஒரு சரீரத்தோடு தான் அவர் உயிரோடு எழுப்பப்படுவார். இதில் தற்செயலான ஒரு நேரடி தொடர்பும் இருக்கும். ஆக நிலத்தில் விதைக்கப்படுகிற கோதுமை விதைக்கும் அடக்கம் பண்ணப்பட்ட விசுவாசியின் சரீரத்துக்கும் இடையே அவ்வளவு ஒற்றுமையான விஷயங்கள் இருக்கின்றன. உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரத்தின் தன்மையை குறித்த அதே விஷயத்தை பவுல் தொடர்ந்து 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் பேசுகிறார். இப்பொழுது நாம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலிருந்து 42ஆம் வசனங்களை வாசிப்போம். 35ஆம் வசனம், எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல, மனுஷருடைய மாம்சம் வேறு, மிருகங்களுடைய மாம்சம் வேறு, மச்சங்களுடைய அதாவது மீன்களுடைய மாம்சம் வேறு, பறவைகளுடைய மாம்சம் வேறு. வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறு, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமையும் வேறு. சூரியனுடைய மகிமையும் வேறு, சந்திரனுடைய மகிமையும் வேறு, நட்சத்திரங்களுடைய மகிமை வேறு. மகிமையிலே நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்து இருக்கிறது. மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். பவுல் இங்கே பல முக்கியமான குறிப்புகளை எழுதியிருக்கிறார். பூமியில் கூட பல்வேறு வித்தியாசமான சரீரங்கள் இருக்கின்றன என்பதை அவர் முதலில் குறிப்பிடுகிறார். பறவைகள், மனுஷர்கள், மீன்கள் மற்றும் மிருகங்களின் சரீரங்கள் என பல்வேறு வித்தியாசமான சரீரங்கள் இங்கே இருக்கின்றன. பிறகு அவர் பூமிக்குரிய மண்டலத்தையும் தாண்டி வானமண்டலத்திலும் பல்வேறு வித்தியாசமான சரீரங்கள் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். அவை இந்த பூமியிலே நாம் பார்க்கின்ற சரீரங்களிலிருந்து முற்றிலும் வித்தியாசப்பட்டிருக்கின்றன. அந்த வான மண்டலத்தில் உள்ளவைகள் தோற்றத்திலும் மகிமையிலும் வித்தியாசப்படுகின்றன என்பதை அவர் தொடர்ந்து சுட்டி காண்பிக்கிறார். சூரியன் நிலாவிலிருந்து வித்தியாசப்படுகிறது. இவ்விரண்டிலும் இருந்து நட்சத்திரங்கள் வித்தியாசப்படுகின்றன.
நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்றும் வித்தியாசப்படுகின்றன என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இதை உயிர்த்தெழப்போகிற சரீரங்களோடு பொருத்தி பார்க்கிறார். ஆகையால் தான் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும் என்று அவர் தொடர்ந்து சொல்கிறார். ஆக இந்த பூமியிலே வாழும் பொழுது நமக்கு இருக்கும் சரீரம் ஒரு வகையானது. ஆனால் நாம் உயிர்ப்பிக்கப்படும் போது நமக்கு கொடுக்கப்படும் சரீரம் வேறொரு வகையானதாய் வித்தியாசமாக இருக்கும். அது நம்முடைய புதிய வாசஸ்தலமாக இருக்க போகிற பரலோக தலத்திற்கு ஏற்றதாய் அதற்கு பொருத்தமானதாய் இருக்கும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று தான் நான் நினைக்கிறேன். இதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு மனுஷனை விண்கலத்தில் வைத்து விண்வெளிக்கு அனுப்பும்போது அவனால் நேரடியாக விண்வெளிக்குள் சென்று விட முடியும். ஆனால் பூமியில் வாழ்வதற்கேற்ற சீதோஷண நிலையையும் சூழ்நிலையையும் அவன் தன்னோடு எடுத்து செல்ல வேண்டும். காரணம், அவனுடைய சரீரம் விண்வெளியில் வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்காது. பூமியில் வாழ்வதற்குரிய சரீரம்தான் அவனிடம் அப்பொழுது இருக்கிறது. ஆனால் நம்முடைய புதிய உயிர்த்தெழுதலின் சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது பூமிக்குரிய சூழ்நிலைக்கும் பூமியின் சீதோஷண நிலைக்கு மட்டுமே உரியதாக, அதற்கு மட்டுமே கட்டுப்பட்டதாக இருக்காது. பல்வேறு நட்சத்திரங்களுக்கு இடையே அவற்றின் மகிமையில் வித்தியாசம் இருப்பது போல இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது ஒவ்வொரு விசுவாசியும் எவ்வளவு உண்மையாய் ஊழியம் செய்தார், வாழ்ந்தார் என்பதற்கு தக்கதாக அவர்களுடைய மகிமையில் அவர்களுடைய வித்தியாசம் காணப்படும். ஆக ஒவ்வொரு விசுவாசியும் இந்த பூமியில் எவ்வளவு உண்மையாய் வாழ்கிறாரோ அதற்கு தக்கதாக அவருடைய உயிர்த்தெழப் போகிற சரீரத்தின் மகிமை இருக்கும். அந்த மகிமை நித்திய நித்தியமாக என்றென்றைக்கும் நீடித்திருக்கும். பவுல் தொடர்ந்து பேசுகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலிருந்து 44ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிப்போம். மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ஜென்ம என்ற வார்த்தையை ஒரு கணம் நின்று கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் நேச்சுரல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது சோல் என்கிற கிரேக்க வார்த்தையிலிருந்து நேரடியாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதை ஆங்கிலத்தில் சோலிஷ் என்று சொல்லலாம். தமிழில் ஜென்ம சுபாவம் உள்ள சரீரம் என்றும் சொல்லலாம். ஆக ஜென்ம சுபாவம் உள்ள சரீரம் என்று ஒன்று உண்டு, ஆவிக்குரிய சரீரம் என்ற ஒன்றும் உண்டு. இன்னும் கொஞ்ச காலத்தில் நான் இதற்கு திரும்பவும் வருகிறேன். ஆனால் அடக்கம் பண்ணப்பட்ட ஜென்ம சரீரத்துக்கும் அதிலிருந்து உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரத்துக்கும் இடையே இன்னொரு வித்தியாசமும் இருக்கிறது என்பதை இப்பொழுது நான் சொல்லிவிடுகிறேன். பவுல் இதை 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 53ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறார். அழிவுள்ளதாகியது அழியாமையும் சாவுக்கேதுவாகியது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்த இந்த வசனங்களெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது அடக்கம் பண்ணப்பட்ட சரீரத்துக்கும் உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரத்துக்கும் இடையே 5 முக்கியமான மாற்றங்கள் உண்டாகப் போவதை நம்மால் பார்க்க முடியும். இந்த 5 மாற்றங்களையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். 1, அடக்கம் பண்ணப்பட்ட சரீரம் அழியக்கூடியது, உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரம் அழியாததாய் இருக்கிறது. சீர்கேடு அடையக்கூடியது, சீர்கேடு அடையாதது என்று கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய ஜென்ம சரீரம் சீர்கேடு அடையக்கூடியதாய் அழியக்கூடிய சரீரமாய் இருக்கிறது என்று அர்த்தம். அது வியாதிகளுக்கும் வலி வேதனைகளுக்கும் எல்லா வகையான நோய்களுக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறது. நம் முதிர் வயதில் பற்கள் விழுகிறது, முடி கொட்டி போகிறது, தோலில் சுருக்கம் உண்டாகிறது. இந்த பூமிக்குரிய சரீரத்தில் இவையெல்லாம் நடப்பது இயல்பானதுதான் என்று நாம் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரத்தில் இவையெல்லாம் முற்றிலும் வித்தியாசமானதாக இருக்கும். சாவுக்கேதுவான நிலையிலிருந்து சாவாமை என்னும் நிலைக்கு மாற்றம் உண்டாகிறது. இந்த பூமிக்குரிய சரீரம் மரிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உயிர்த்தெழ செய்யப்பட போகிற சரீரம் மரணமே நேரிட முடியாத ஒரு சரீரமாய் இருக்கிறது. சாவு என்றால் மரிக்கக்கூடிய நிலையை குறிக்கிறது. சாவாமை என்றால் மரணமே இல்லாத ஒரு நிலையாக இருக்கிறது. உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரம் சாவாமை உள்ளதா இருக்கும். மூன்றாவது, கனயீனத்திலிருந்து மகிமையின் நிலைக்கு மாற்றம் உண்டாகும். இப்பொழுது நம்மிடம் இருக்கும் சரீரம் பாவத்தின் விளைவுகளை தாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சரீரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியில் ஆதாமின் சரீரத்தை தேவன் உருவாக்கினாரே, உண்மையில் அந்த சரீரம் இப்பொழுது நம்மிடம் இல்லை. இது மனுஷனுடைய பாவத்தின் அடையாளங்களை சுமந்து கொண்டிருக்கிற சரீரமாய் இருக்கிறது. ஒரு விதத்தில் பார்த்தால் இது நம்முடைய கனயீனமான மகிமையற்ற நிலையை நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. நான்காவது, பலவீனம் உள்ளதாய் இருப்பது வல்லமையுள்ளதாய் மாற்றமடையும். இறுதி சடங்கில் நான் பங்கெடுக்கும் பொழுதெல்லாம் மனுஷன் எவ்வளவு பலவீனமாய் இருக்கிறான் என்று நான் எப்பொழுதுமே நினைத்து பார்ப்பதுண்டு. மரித்து போன அந்த மனுஷன் பெரிய பலவானாய் பலசாலியாய் இருக்கலாம். அதிக அறிவு கூர்மையும் எதையும் செய்து முடிக்கக்கூடிய திராணியும் உடைய ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அவனோடு கூட ஒட்டி பிறந்த அந்த பலவீனம் வெளிப்படுத்தப்படுகிறது. அவன் மரித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் உயிரோடு எழுப்பப்பட போகிற சரீரம் வல்லமையுடைய சரீரமாயிருக்கும். ஐந்தாவது, ஜென்ம சரீரம் ஆவிக்குரிய சரீரமாய் மாற்றமடைகிறது. இது ஒருவேளை விளக்கி சொல்வதற்கோ அல்லது புரிந்து கொள்வதற்கோ கடினமாக இருக்கலாம். ஆனால் மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது என்று வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜென்ம சரீரத்தில் ரத்தம் இருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாய் இதை நான் சொல்கின்றேன். உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரம் மாம்சமும் எலும்புகளும் உடையதாயும், உயிர்ப்பிக்கப்பட போகிற சரீரம் மாம்சமும் எலும்புகளும் உடையதாயிருக்கும். ஆனால் அதில் ரத்தம் இருக்காது. அதையும் தாண்டி ஆத்மாவினாலே அல்ல, ஆவியினாலே நேரடியாக வழிநடத்தப்படுகிற கட்டுப்படுத்தப்படுகிற ஒரு சரீரமாய் இந்த சரீரம் இருக்கும். மனுஷன் இப்பொழுது இந்த சரீரத்தில் வாழ்கின்ற போது அவன் தன்னுடைய உணர்ச்சிகளினாலும் ஆத்மாவின் தாக்கங்களினாலும் வழிநடத்தப்படுகிறான். அவன் அவற்றின் கீழ் இருக்கிறான். ஆனால் உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு தேவனோடு உள்ள நேரடி தொடர்பினால் அவன் தேவனால் நேரடியாக வழிநடத்தப்படுவான். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்ட பொழுது அவருடைய சரீரம் என்ன நிலையில் இருந்ததோ அதே நிலையில் தான் இந்த சரீரமும் இருக்கும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் 21ஆம் வசனங்கள் இவ்வாறு சொல்கின்றன. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவரை எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான அந்த சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். ஒரு அற்புதமான சரீரத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவமதிக்கப்பட்ட ஒரு சரீரம் என்று கிரேக்க மொழி சொல்லுகிறது. நம்முடைய பாவத்தின் விளைவுகளையும் அதனால் உண்டான நிந்தை அவமானங்களையும் சுமந்து கொண்டிருக்கிற ஒரு சரீரமாய் இருக்கிறது. ஒருவர் மிகவும் அழகானவராக இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம். அவருடைய சரீரமும் இந்த இழிவான நிலையை அவருக்கு எப்பொழுதும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். அவருடைய சரீரத்திலும் வியர்வை துர்நாற்றம் வீசும். அவரும் சுத்தமாக குளிக்க வேண்டும். அவருக்கும் வியாதிகள் வரும். அவருடைய சரீரம் எப்பொழுதுமே அற்பமான இழிவுபட்ட ஒரு சரீரமாகத்தான் இருக்கும். சரி, நம்முடைய நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரம் நான் திரும்பவும் உங்களை சந்திப்பேன். தேவனுடைய திட்டத்தின் அடுத்த கட்டத்தை குறித்து நாளை, அதாவது உயிர்த்தெழுதலுக்கு அடுத்து வருகிற நியாய தீர்ப்பை குறித்து நான் பேசுவேன். ஆமென்.